ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா uluntha kanji. அந்த உளுந்தை வச்சு நம்ம ஒரு கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம் இன்றைக்கி. அது வந்து காலையில் நம்மளுக்கு டிஃபன் செய்ய முடியாத டயத்தில், ஒரு சாப்பாடு செய்ய முடியாத டயத்தில், உடம்பு முடியல அப்படின்னா அந்த ஈஸியாக அந்த கஞ்சியை செஞ்சு நம்ம குழந்தைங்களும் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி அதை சாப்பிடும்போது குறுக்கு வலி, கை கால் வலி, உடல் வலி எல்லாமே வந்து சரியாயிருங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு பாரம்பரிய உணவு. வாங்க போயிட்டு அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். பாருங்கள், நம்ம இப்போ அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சு உளுந்தை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இருக்கும்போதே நம்ம என்னென்ன பொருட்கள் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிடுவோம். கடாயை வச்சுக்கலாம். இப்போ நம்ம உளுந்தை வறுத்துக்குவோம். இப்போ இந்த கருப்பு உளுந்து கூட ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். ஏன்னா அது வறுக்கிறது எப்படி அப்படின்றது அந்த பதம் தெரியாது. வெள்ளை உளுந்துனா அது நல்லா செவந்த உடனே நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். அதனால் அந்த வெள்ளை உளுந்து கொஞ்சம் சேர்த்து அப்படியே வறுத்துக்குவோம். உளுந்து இந்த அளவு செவக்கிற வரையில் வறுத்துக்கோங்க, அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு போட்டு நம்ம வறுத்துக்குவோம். அது கூடயே வந்து ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். இந்த அளவு வறுத்த உடனே நம்ம எடுத்துக்கலாங்க. பாதாமும் ஒரு 50 பாதாம் போட்டு அப்படியே வறுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு நம்ம கையில் அள்ளிக்கங்க. அந்த அளவு போட்டு வறுத்துக்கோங்க. நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த அளவு போட்டோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த பாதாம் வந்து லைட்டாக இருந்தால் தோல் வந்து வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு வறுத்துக்கோங்க. அப்படியே எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எடுத்துக்குவோம். இப்போ முந்திரி போட்டு நம்ம வறுத்துக்குவோம். முந்திரி பருப்பை. இப்போ முந்திரி வறுபட்டுருச்சுங்க, நம்ம கொட்டிக்குவோம்.
பாருங்கள், நம்ம பாதாம், முந்திரி, இந்த கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து கொஞ்சம் சேர்த்து பச்சரிசி, இந்த ஏலக்காய் எல்லாமே வந்து வறுத்துட்டுங்க. இப்போ போய் இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துக்கலாம். இந்த பச்சரிசி எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி அந்த கூழ் குடிக்கும்போது கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையாகவும் இருக்கும். அதனால தாங்க இதை சேர்த்துக்கிறோம். வாங்க போயிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம கஞ்சி செய்யலாம். பாருங்கள், இவ்வளவு மாவு வந்துருக்கு நம்மளுக்கு வந்திருக்குது. அதை அரைச்சதில் இதை வந்து ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது இந்த மாதிரி கூழ் மாதிரி செஞ்சு நம்ம இந்த கஞ்சியை சாப்பிட்டுக்கலாம். வாங்க இப்போ கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மறுபடியும் கடாயை நம்ம வச்சுக்கலாம் அடுப்பில். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி உள்ளே ஊற்றி வச்சுக்குவோம். உப்பு வந்து பாருங்கள் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கோம், இதுக்கு தண்ணிக்குள்ளே கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வெல்லம் உள்ளே சேர்த்துக்குவோம் தண்ணிக்குள்ளேயே. பாருங்கள், நம்ம ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இந்த அளவு போட்டு நம்ம கரைச்சி தண்ணியில், பச்சை தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே கரைச்சி ஊற்றும் போது கட்டிகள் வந்து விழுகாதுங்க. நம்ம அந்த வெல்லம் வந்து காய்ச்சி இருக்கிற அந்த தண்ணிக்குள்ளே அப்படி இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நம்ம தண்ணி கொதிச்ச உடனே நம்ம கரைச்சி வச்ச அந்த தண்ணியை உள்ளே ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம். அது வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக வரந்தண்டியும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக குருணை பதமாக இருந்தால் கூட இந்த இப்படி வேகும்போது சரியாக போகுங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அப்படி இருக்கும்போது 3 ஸ்பூன் நம்ம நிறைய நிறையா போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இது வெந்து வர்றப்ப அந்த கஞ்சி குடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வந்து கம்மியாக ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க, இல்லைன்னா உப்பாக போயிடும். பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாக நம்ம ஊற்றி வச்சோம். பாருங்கள், இப்படி கொல கொலப்பாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்த உடனே நம்ம இறக்கிக்கலாம். இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான எலும்புகளை வலுவாக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமிக்க கர்ப்பப்பையை வலுவாக்கக்கூடிய ஒரு உளுந்தங்கஞ்சி, கருப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ இந்த கருப்பு உளுந்தங்கஞ்சியை ஊற்றி சாப்பிடுவோம். குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதோட வாசனை பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அப்படியே சாப்பிடணும் போல் இது பண்ணும் பாருங்கள் அந்த வாசனை. அதை எங்கேயாவது சமைச்சிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு சுமல் வரும் பார்த்தீங்களா, சாப்பிடணும் போல் தோணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க இதோட சுமல் வந்து. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கவே, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. தேங்காய் பூ வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் திருவி அதுக்குள்ளே அப்படியே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பார்க்கும்போதே சாப்பிடும் போல் அவங்களுக்கு தோணும், நல்லா பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த பாதாம் முந்திரி கொஞ்சம் இதில் வந்து நம்ம வறுத்து நெய்யில் வறுத்து அப்படியே போட்டுக்கலாம். வாங்க இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் மற்றொரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.